பர்சனோட லைவ் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு ஒரு அண்ணன் நம்ம சுகிரால hair transplant பண்ணிட்டு வந்து நிற்கிறாங்க. அண்ணன் லைவுக்கு ஒத்துக்கிட்டாங்க. அவங்களோட அனுபவத்தை சொல்ல போறாங்க. Hair transplant எப்படி பண்ணாங்க என்னங்கிறத. அண்ணா உங்களோட நேம், எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
என் பேர் முகமது ரஃபீக். நான் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையிலேருந்து வந்துட்டுருக்கிறேன்.
ஓகேண்ணா, ஓகேண்ணா. ஆனால் இப்போ நீங்கள் hair transplant பண்ணிட்டீங்கண்ணா, சரிங்களா? பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹேர் ஃபால் உங்களுக்கு ஆக ஆரம்பிச்சதுங்கண்ணா, எந்த ஏஜ் உங்களுக்கு ஹேர் ஃபால் ஆக ஆரம்பிச்சு அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
19 வருஷம் இந்த ஸ்கூல் படிக்க போகும்போது ஆரம்பிச்சது தான் அந்த ஹேர் ஃபால். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிட்டே வந்து சுத்தமாக பால்ட்னஸ் ஆயிடுச்சு.
ஓகேண்ணா.
அப்புறம் ஃபாரின் போனேன், சுத்தமாக ஆயிடுச்சு.
ம். ஓகேண்ணா. இப்போ உங்களோட ஏஜ் என்னண்ணா?
இப்போ 34 ஆகுது.
கிட்டத்தட்ட 19 வயசுல ஹேர் ஃபால் ஆச்சுன்னா 34 ஆகுது. ஒரு 15 இயர்ஸ் ஹேர் ஃபாலோடய இருந்திருக்கீங்க, ஒரு பால்டு ஹெட்டோட. நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்களா? அந்த வழுக்கத்தில கஷ்டப்பட்டிருக்கீங்களா? வருத்தப்பட்டிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
ரொம்ப ரொம்ப அனுபவப்பட்டிருக்கேன் ப்ரோ. அதனால என் லைஃபாக போயிடுச்சு ப்ரோ.
ஓகேங்க. ஸோ எந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு சொல்ல விருப்பம் தான் சொல்லுங்க. ஏன்னா வழுக்கத்துல பெரிய விஷயமே நிறைய பேர் சொல்றாங்க.
எங்கே என் ஃப்ரெண்ட்ஸுங்க கல்யாணத்துக்கு நான் போக மாட்டேன்.
ம்.
இப்போ என் ஃபேமிலியில் யார் கல்யாணத்துக்கு வந்தாலும் நான் போக மாட்டேன்னு அடம் பிடிப்பேன். அப்புறம் ஒரு வீட்டை விட்டு வெளியே போனோம்னா நம்ம எந்த வேலையை போகிறோமோ அதை நம்ம முடிச்சு டக்குன்னு வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம் ம் ம்.
கேப் போட்டுட்டு தான் போவேன் நான். கேப்பு போட்டாலும் அதுக்கும் அதுக்கு பேர் சொல்லுவாங்களோ அப்படின்னு நான் சீக்கிரம் சீக்கிரமாக முடியாது அந்த வீட்டில் வந்துடுவேன் நான்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா. ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு 15 வருஷமா பால்டு ஹெட்டாவே பார்க்கும்போது இன்னைக்கு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணீங்களா, இப்போ மிரர் பார்க்கும்போது எப்படி ஃபீல் பண்ணீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
உண்மையில ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன் ப்ரோ. உண்மையிலே இனிமேல் தைரியமாக வெளியே போவேன், ஃபோட்டோ எடுக்கலாம், அப்லோட் பண்ணுவேன்.
ம்.
நிறைய விஷயம் எங்கெங்கெல்லாம் போகணும்னு ஆசைப்பட்டோம்னா அங்கே எல்லா இடத்துக்கும் நான் போவேன் ப்ரோ கண்டிப்பாக.
ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வேற ஏதாவது கிளினிக் அப்ரோச் பண்ணியிருக்கீங்களா? hair transplant பண்ணால் நிறைய கிளினிக் ஏதாவது சஜஷன் அப்படி பண்ணியிருக்கீங்களா? இல்லை டேரெக்டாக சுகிராக்கு வந்தீங்களா? அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, நான் வேறு எதுவும் நான் வீடியோ நிறைய வீடியோ பார்ப்பேன். அதில் உங்கள் வீடியோ தான் அதிகமாக நான் பார்த்துட்டு இருப்பேன். நான் ஒரு ஒரு 4 வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேன். சரி, 4 வருஷமாக நான் ஊருக்கு வரப்போ வருஷம் வருஷம் ஊருக்கு வருவேன்.
ஓகே ஓகே.
வரப்போலாம் வந்து சரி இன்றைக்கி பண்ணுவோம் பண்ணுவோம் அப்படின்னா வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, வீட்டில் பயப்படுவாங்க.
ம்.
சரி இன்னைக்கு வீட்டில் என்ன வேணாலும் சொல்லட்டு பரவாயில்லன்னா வீட்டுக்கு சொல்லாம நான் வந்திருக்கிறேன். சொல்லாமல் வந்து பண்ணிக்கிறேன்.
ஓகே ஓகேண்ணா.
கண்டிப்பாக நீங்களும் வாங்க, தைரியமாக வாங்க.
ஓகேண்ணா.
நல்லா ஃபைன்லாம் ஒன்றும் கிடையாது, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா. இப்போ உங்களோட பயம் அதில் குறைஞ்சிங்கண்ணா. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்கள் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணும்போது ஒரு பயத்தோட வந்தீங்களே, அந்த பயத்தை சுகிரா உடச்சிருக்காங்களா?
பயம் இருந்துச்சு, கண்டிப்பாக பயம் இருந்துச்சு. எப்படி இருக்குமோன்னு தெரியல, நம்ம முன் அனுபவம் கிடையாது.
ம்.
அந்த ஜேஎஃப்சி அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது ஒவ்வொரு செகண்ட் மட்டும் வலி இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் வேற வலி எதுவுமே கிடையாது. இப்போ கூட எந்த வலியும் இல்லை. உண்மையாக நல்லாயிருக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. சரிண்ணா, நீங்கள் சுகிராக்கு hair transplant பண்ணுறதுக்கு வந்துட்டீங்க. உள்ளே வந்தோடனே சுகிராவோட அப்ரோச் எப்படி இருந்துச்சு? டாக்டர் கன்சல்டிங் எப்படி இருந்துச்சு? உங்களுக்கு டீட்டெயில்ஸ்லாம் ப்ராப்பராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்களா எதிர்பார்த்த மாதிரி? அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நல்லா கவனிச்சுக்கிட்டாங்க ப்ரோ. வந்ததுலேருந்து எப்படி என்ன ப்ரொசீஜரு, என்ன பண்ணணும் எது செய்யணுங்கிறத வந்து அப்பப்போ கவனிச்சுக்கிட்டாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ஓகே ஓகே ஓகேண்ணா. சுகிரோட அட்மாஸ்பியர் எப்படி இருந்துச்சு? சுகிரோட ரூம்ஸ் எப்படி இருந்துச்சு? ஓடி ரூம்ஸ் எப்படி இருந்துச்சு? ஸோ அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ரூம்லாம் நல்லா சுத்தமாக இருந்துச்சு ப்ரோ.
ரூம்லாம் எந்த ஒரு ஸ்மெல்லு அது மாதிரி எதுவும் நல்லா க்ளீனாக இருந்துச்சு ரூம். ரூமை பொறுத்த எதுவும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, உங்களோட ஹேர் லைன் எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்காங்கிறத கொஞ்சம் காமிங்க. ஸோ நம்ம சுகிராலே பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியாலேயே ஸோ ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக்கில் பண்ண போய் தான் ஃபுல் டென்சிட்டி டெம்பிளோட அவங்களோட ஹேர் லைனே பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்ல இப்போ ஒரு அட்வான்ஸ் ஹேர் லைன் கொண்டு வந்திருக்காங்க. சிக்ஸாக்ல சும்மா வச்சு எடுக்கிறது கிடையாது, நீங்கள் வைக்கும்போது அப்படி இருக்கும், பட் ரிசல்ட் ஒன்று மறைஞ்சிரும். பட் நம்ம சுகிரால ரொம்ப அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுதா? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஹேர் லைன் வந்திருக்கா?
கண்டிப்பாக எதிர்பார்த்தது நான் இந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல ப்ரோ. நான் வந்து லைனாக வைப்பாங்கன்னு தான் நினச்சேன்.
ஓகேண்ணா.
இந்த அளவுக்கு பின்னா போல், அதாவது நேச்சுரலாக இருக்கும்.
ம் ம்.
இப்போ வளர்ந்துச்சுன்னா முடி வளர்ந்துச்சுன்னா வந்து வச்ச மாதிரி தெரியாது, அது நேச்சுரலாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா.
நல்லா இருக்கு.
ஓகே, அமௌண்ட் வைஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுண்ணா? இந்த அளவுக்கு ஃபுல் டென்சிட்டி வேற என்னென்ன உங்களுக்கு ஆஃபர்ஸ்லாம் சுகிரால கொடுத்துருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
6 ஜிஎஃப்சி கொடுத்துருக்காங்க ப்ரோ.
ஓகேங்கண்ணா.
ஜிஎஃப்சி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹெட் வாஷு 1 வீக்குக்கு அப்புறம் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க.
ஓகேண்ணா.
சாப்பாடு மொத்தமாக டோட்டலாக 45,000 வந்துச்சு ப்ரோ.
ஓகே, 45 உங்களுக்கு 6 GFC கொடுத்துருக்காங்க. 2 days procedure plus head wash பண்ணுறது, ஃபாலோஅப்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு, அதை போய் சொல்லுங்கள்.
ஆமாம், நல்லா இருந்துச்சு ப்ரோ. உண்மையாக நல்லா ஃபாலோ நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபுட்டில் உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சா?
ஃபுட்டெல்லாம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. ஃபுட்டெல்லாம் எந்த ப்ராப்ளம்.
ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணா, நீங்கள் இப்போ hair transplant பண்ணிட்டீங்களா? புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்க, நீங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டில் பால்டு ஹெட்டாக பார்க்குறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்கள் சைட்ல இருந்து?
ரொம்ப யோசிக்க வேண்டாம், கிளம்பி வந்துடுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பயப்பட வேண்டியது கிடையாது. தைரியமாக வாங்க.
ஓகே ஓகேண்ணா, ரொம்ப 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 நன்றி. ஸோ அண்ணா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு முடிச்ச கையோட அந்த லைவுக்கு வந்திருக்காங்க. ஸோ என்ன மாதிரி நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா, ஹாய் ஹாய் பிரதர் ஹமேஷ் அமேஷ் அமேஷ் ஸ்ரீன் போட்டிருக்காங்க. ஹாய் அண்ணா, I love you. ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் அண்ணா அவங்க சைட்லேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கும் hair transplant நல்லபடியாக கம்மியான ப்ரைஸ்னா நம்ம சுகிராக்கு வாங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி 3 இடத்துல பிரான்ச், அடுத்த 2 இடத்துல லான்ச் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக வாங்க. ஸோ அண்ணனை மாதிரி ஹாப்பியாக இருங்க. இந்த லைவ் பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. hair transplant பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம செல்லா ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
ப்ரோ ரொம்ப பேர் திருச்சியில் எதிர்பார்க்குறாங்க பிரான்ச்சு வரணும்னு.
ஓகேண்ணா, அது 2 பிரான்ச்சு லான்ச் பண்ணுறாங்க. இதை நம்ம தூத்துக்குடி அண்ணாஸ் டீம் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணுறாங்க. என்னன்னு சொல்லும்போது கண்டிப்பாக நானே வீடியோ சொல்லிடுவேன்னா, இன்னும் பேர் மட்டும் சொல்லலை, ஏதோ ஒர்க் போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் சொல்லுவேன்னா அண்ணனோட ஆசைப்படி எங்கெல்லாம் சொல்கிறாலும் அங்கெல்லாம் ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. தேங்க்யூண்ணா.
Thank you.
அண்ணா தேங்க்யூண்ணா. லைவ் முடிச்சுக்கிறோம். உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ்னா கமெண்ட் பண்ணுங்கள்.